Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சட்னி, பூண்டு சட்னி. வாங்க பார்க்கலாம். பூண்டு ஒரு நல்லா பெரிய பல்லாக ஒரு 2 பூண்டு நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க. பூண்டு 2 தக்காளி போட்டிருக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக வாங்க வானல் வச்சுக்கலாம். இப்போ காயட்டும், வானல் காயட்டும். இது மாதிரி நைஸாக பூண்டு தக்காளி உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வானல் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ தேவையான அளவு இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் தேவையான அளவு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு எதுவுமே போட தேவையில்லை. இதுக்கு கருவேப்பிலை, கடுகு, உளுந்தம் பருப்பு எதுவுமே தேவை கிடையாது. அரைச்ச விழுதை அப்படியே நம்ம ஆயிலில் அப்ளை பண்ண சேர்க்க போகிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சட்னி அரைச்ச சட்னியை இதில் போட்டுட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும், நம்ம பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கட்டும் பாருங்கள். இந்த கலர் அப்படியே மாறும் பாருங்களேன். பாருங்கள், மொதல் இருந்த கலருக்கு எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி அந்த கலர் நல்லா பூண்டு தக்காளியோட கலர் மொதல் பச்சையாக இருந்தது, இப்போ சேஞ்ச் ஆகி எப்படி இருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு முதலே நம்ம சேர்த்துட்டோம். ஸோ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா காரமாக வேணுன்னா 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறதுனால அது கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இந்த எண்ணெயிலே தான் இந்த சட்னி வேகணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அரைக்கிறப்ப இது பண்ணுறதோட அவ்வளோதான். அரைக்கிறப்ப கூட தக்காளியில் இருக்க அந்த ஈரப்பதமே தான் உங்களுக்கு அந்த சட்னி இதாக இருக்கும். நம்ம தண்ணியே ஆட் பண்ண தேவையில்லை இதுக்கு. இது மிளகாத்தூள் வாசம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டோன்னே இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க ஒரு 2 நிமிஷம் தொடர்ந்து. நம்ம முதலையே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும் இல்லைங்களா, அந்த எண்ணெய் அப்படியே இதுலேருந்து பிரிஞ்சு வரும் பாருங்கள். அது வரைக்கும் நம்ம வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த சட்னியோட டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இது தோசைக்கு இட்லிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இந்த சட்னி கூட செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். கெடாவே கெடாது. ஒரு நாள் ஃபுல்லாக தாங்கும் வெளியிலே வச்சுருந்தா கூட.
பாருங்கள், அப்படியே நம்ம மொதல் ஊற்றின ஆயில்னால அப்படியே நல்லா திரண்டு வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டு பாருங்களேன். ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே எண்ணெய் மிதந்து வரும் பாருங்க. பாருங்கள், பபுள்ஸில் பாருங்கள், எண்ணெய் எப்படி நல்லா மிதந்து வருதுன்னு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டே ஆயில் கூட ஊற்றிடுறதுனால அந்த எண்ணெயிலேயே சட்னி நல்லா வெந்து இந்த பாருங்கள், பபுள்ஸ் பாருங்கள், அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு வந்து பாருங்கள். இது வரைக்கும் நல்லா வச்சுருக்கணும். பாருங்கள், எண்ணெய் திரண்டு வந்தோடனே நல்லா அப்படியே மிதங்க ஆரம்பிச்சு பாருங்கள். இந்த நேரத்துலேயே நம்ம இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அப்படி வதக்கி எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கனாக்கா கெடாது. ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வெளியிலேயே வச்சுருக்கலாம் சட்னி. ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கவே தேவையில்ல. வெளியில் வச்சு ட்ராவலுக்கெலாம் கூட எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றுமே ஆகாது, கெடாது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பூண்டு தக்காளி சட்னி ரெடி. இது நீங்கள் காலையில் டிஃபனுக்கெலாம் செஞ்சு கொடுத்தாக்கா பசங்களுக்கு ரொம்ப ஸ்கூலுக்கு இதுக்கெலாம் நல்லாயிருக்கும், ட்ராவலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமானதும் கூட. பூண்டு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைங்களா? ஸோ பூண்டு நிறைய நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோடு நம்ம மீட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.